அதே மாதிரி இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து நல்ல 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 வேலையில் இருப்பாங்க. நல்ல நல்ல வேலையிலோ கம்பெனியிலோ, சாஃப்ட்வேர் கம்பெனியும் சரி, வேறு கம்பெனினாலும் சினிமாவில் இருக்கிறவங்களும் சரி, எது எந்த மாதிரி ப தொழில் பண்ணுறவங்களோ அவங்க கஷ்டப்பட்டு சின்சியரியாக உண்மையாக வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்காது, ஒரு நல்ல பேர் கிடைக்காது. எவ்வளோ வேலை செஞ்சாலும் அவங்க கீழே இருக்கிறவங்களே நல்லா அவங்க கூட சந்தோஷமாக நல்லா பேசிகிட்டு இருப்பார் அவங்க உ- உயர் அதிகாரி, இவங்கக்கிட்ட மட்டும் நல்லா பேச மாட்டாங்க. இந்த மாதிரி சில பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறனால அவங்க மனசு ரொம்ப கஷ்டமாகும். என்ன இது, நம்ம எவ்வளவோ உழைச்சோம், எவ்வளவோ செய்கிறோம், ஸோ இந்த கம்பெனிக்கு நல்லா டெவலப் ஆகிற மாதிரி நல்லா செய்கிறோம், ஆனால் எங்களுக்கு வந்து ஒன்றும் பேரும் கிடைக்கல, பணமும் கிடைக்கல, இந்த டெவலப்மெண்ட்டு கிடைக்கல நினைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்தாலும் கூட அவங்க ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு வெத்தலையிலோ இந்த மாதிரி வெத்தலையிலோ மை போட்டு பார்த்து பார்த்து அவங்க என்ன பிரச்சனை இருக்குதோ அந்த பிரச்சனை பற்றி அவங்களுக்கு சில விஷயங்களை சொல்லி அவங்களுக்கு அவங்க அதிகாரிங்க அந்த இடத்துல இருக்கிறவங்க, இந்த நம்ம ப்ரைவேட் தொழிலாக இருக்கலாம், கவர்மெண்ட் தொழில் கூட இருக்கலாம், கவர்மெண்ட் தொழிலும் இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கிறனால அவங்களுக்கு பூஜை பண்ணி அவங்களுக்கு அம்மவார் வசீகரணம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு பண்ணி கொடுத்தா அவங்களுக்கும் நல்ல மரியாதையும் சம்பளமும் எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கும். அவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய பேருக்கு செஞ்சுட்டு இருக்கேன், நிறைய பேருக்கு கொடுத்துட்டு இருக்கேன், அவங்க நல்லா இருக்காங்க.